அத்தியாயம் நூற்று முப்பத்தேழு. இறுதிப் போட்டியாளர்கள் பதினாறு பேர் மூன்று. கிர். ஒளிவட்டம் மறைந்தது. லாங் ஹாவோச்சென் குழுவில் இருந்த பதினாறு பேரும் தங்கள் உடல்களில் இருந்த ஒளியை பார்த்தனர். ஒளிவட்டத்தில் இருந்த ஐந்து துணை அரங்க தலைவர்களும் ஒரே நேரத்தில் கண்களை திறந்தனர். ரூவோஷியை தவிர மற்ற நான்கு துணைத் தலைவர்களும் மற்றவர்களின் துரதிர்ஷ்டத்தில் ஆனந்தப்படுபவர்கள் போல் காட்சியளித்தனர். அதே சமயம் ஹான் கியானின் முகம் மிகவும் மோசமாக மாறியது. எல்லாம் முடிந்துவிட்டது. மற்ற ஐந்து துணை அரங்க தலைவர்கள் இல்லாவிட்டாலும் இந்த செயல்முறையின் நியாயமான தன்மையை யாரும் கேள்வி கேட்க முடியாது. நைட் டெம்பிளின் ஐந்து போட்டியாளர்களில் எதிர்பாராத விதமாக நான்கு பேர் மற்ற நைட்களுக்கு எதிராக போட்டியிட வேண்டியிருந்தது. வேறு வார்த்தைகளில் சொன்னால், போட்டிகள் எப்படி நடந்தாலும் இப்போது நைட் டெம்பிளில் இருந்து அதிகபட்சம் மூன்று பேர் மட்டுமே முதல் எட்டு இடங்களுக்குள் நுழைய முடியும். ஒருவரையொருவர் அறிமுகமில்லாத இரண்டு ஐந்தாம் நிலை நைட்கள் ஒருவருக்கொருவர் எதிரிகளாக நின்றனர். அவர்களின் உடலில் இருந்த ஒளி முற்றிலும் ஒரே மாதிரியாக இருந்தது. மறுபுறம் லாங் ஹாவோச்செனும் லீ ஷின் என்ற அக்கா தம்பியும் ஒருவருக்கொருவர் எதிரிகளாக நின்றனர். லாங் ஹாவோச்செனின் முகம் உடனடியாக அதிர்ச்சியில் உறைந்தது. அவன் லீ ஷின் பக்கம் திரும்பி முகத்தில் வருத்தத்துடன் பார்த்தான். இவ்வளவு துரதிர்ஷ்டசாலியாக இருப்பான் என்று அவன் எப்படி நினைத்திருப்பான்? எட்டில் ஒரு பங்கு வாய்ப்பிருந்தும் அவன் தன் அக்காளை எதிரியாக ட்ரூ செய்திருந்தான். செயின்ட் மேஜ் ஆசிரியரான லின் சென் இருமி ஹான் கியானின் தோளை தட்டி, ஹான் அண்ணா, நீங்கள் உண்மையிலேயே ஒளியின் தூதர் என்பதற்கு தகுதியானவர். இந்த டிரா மிகவும் நியாயமானதாகவும் சமமானதாகவும் இருந்தது. எங்கள் மேஜ் டெம்பிளின் ஒப்புதலையும் பெற்றுள்ளது என்றார். இன் சுய்பெங் மற்றும் ஹான் கியான் இருவரும் மிகவும் நெருங்கிய நண்பர்கள். இன் சுய்பெங் மிகவும் கடுமையாகச் சிரித்து, வயதான ஹான், உங்கள் நைட் டெம்பிள் உண்மையிலேயே வலிமையானது, ஆனால் அதிர்ஷ்டத்தை பொறுத்தவரை மௌம் என்றார். ஹான் கியானின் நிறம் முற்றிலும் மாறியது. அவன் கண்களை அகலமாக திறந்தான். வார் பேரரசர் ரன் வோகுவாங் கூட சிரித்து, இன் பையா, இப்படி பேசாதே. இந்த முடிவுகள் நைட் டெம்பிளுக்கு மிகவும் சாதகமானவை. இது மாதிரி இருந்தால் தான் அவர்கள் முதல் எட்டு இடங்களுக்குள் குறைந்தது இரண்டு பேராவது வருவார்கள். முதல் மூன்று இடங்களுக்குள் யாராவது வருவதற்கு இது வாய்ப்பை அதிகரிக்காதா என்றார். சான்ஷுயை ஸ்பிரிட் பேரரசர் நிலையில் இருந்த சம்மனர் சத்தமாக முணுமுணுத்து, நீங்கள் அனைவரும் மற்றவர்களின் துரதிர்ஷ்டத்தில் மகிழ்ச்சியடைவதை தவிர வேறு என்ன செய்ய முடியும்? முதலில் உங்கள் ஐந்து பேராவது முதல் பதினாறுக்குள் நுழைய முயற்சிக்கவும். வயதான ஹான், நன்றி. எங்கள் ஸ்பிரிச்சுவல் டெம்பிளில் இருந்து யாரும் ஒருவருக்கொருவர் எதிராக வரவில்லை, என்ன ஒரு நல்ல அதிர்ஷ்டம் என்றார். நைட் டெம்பிளை தவிர இந்த தேர்வுகளில் இரண்டாவது பெரிய பரபரப்பாளர் ஸ்பிரிச்சுவல் டெம்பிள் தான்.
கிரியேச்சர் சம்மனிங் கேட் வழியாக எதை வரவழைக்கப் போகிறார் என்று கூட கணிக்க முடியாத சென் யிங் ஏர் தவிர முதல் பதினாறு இடங்களுக்குள் மூன்று சிறந்த சம்மனர்கள் நுழைந்திருந்தது ஆச்சரியமாக இருந்தது. மேலும் அவர்களில் இருவர் நான்காம் நிலையிலேயே இருந்தனர். தெளிவாக அவர்கள் சக்தி வாய்ந்த சம்மனர்கள். இப்போது நடந்த டிராவில் இந்த மூன்று சம்மனர்களும் ஒருவருக்கொருவர் எதிராக வரவில்லை. அதனால் பொதுவாக அமைதியாக இருக்கும் சான்ஷுயின் மனநிலை நன்றாக இருந்தது என்பதில் ஆச்சரியமில்லை. ஹான் கியானின் ரத்தம் கொதித்தது. நாக் அவுட் போட்டி இன்னும் தொடங்கவில்லை. ஆனால் நைட் டெம்பிள் ஏற்கனவே இரண்டு பேரை இழந்திருந்தது. மேலும் அவர்களுக்கு முன்னால் அவன் அப்படி வெளியேற முடியவில்லை. முகம் பாதி சிவந்து பாதி வெளிரி அவன், உங்களை பார்த்தால் நீங்கள் ஒவ்வொருவரும் மிகவும் மகிழ்ந்திருப்பது போல் தெரிகிறது. ரூவோஷுயின் அமைதியான தோற்றத்தை பின்பற்றுங்கள் என்றான். ரூவோஷுயை பெருமூச்சு விட்டு, நான் எப்படி அமைதியாக இருக்க முடியும்? என் பிரீஸ்ட் டெம்பிளில் இருந்து யாரும் முதல் பதினாறு இடங்களுக்குள் நுழையவில்லை. இந்த டிரா முடிவுகள் என்னை அவ்வளவாக பாதிக்காது என்றாள். குளுக். ஹான் கியான் உடனடியாக வாயடைத்து போனான். அவன் ஆக்ரோஷமாக, ஓய்வு அறைக்கு திரும்புங்கள். உங்கள் உடல்களில் உள்ள ஒளியின் நிறங்களுக்கு ஏற்ப போட்டிகள் தொடங்கப் போகின்றன. முதல் ஜோடி களத்திலேயே இருக்கலாம் என்றான். பேசி முடித்ததும் அவன் தலை திரும்பாமல் கோபமாக மேடைக்கு திரும்பினான். அந்த மிகப்பெரிய தங்க ஒளிவட்டம் மெதுவாக மேலேறியது, குவிமாடத்திற்குள் நுழைந்தது. அக்கா, நான். லாங் ஹாவோச்சென் லீ ஷின்னிடம் ஏதோ சொல்ல விரும்பினான். ஆனால் லீ ஷின் உடனடியாக சிரித்தவாறே தலையை அசைத்து, முட்டாள் தம்பி, என்ன செய்கிறாய்? ஆச்சரியக்குறி. வெட்கப்பட என்ன இருக்கிறது? வேறு யாராவது எதிரியாக வந்திருந்தால் நான் முன்னேறியிருக்க முடியும் என்று உண்மையிலேயே நினைக்கிறாயா? கையேர் உதவியால் தான் நான் முதல் பதினாறு இடங்களுக்குள் வர முடிந்தது. நான் அதிலேயே திருப்தி அடைகிறேன். முதலில் நான் முதல் பதினாறு இடங்களுக்குள் நுழைய வேண்டும் என்ற எண்ணமே எனக்கு இல்லை. நீயே என் எதிரியாக வந்திருப்பது தான் சிறந்த விஷயம். எப்படியும் நான் தோற்கப் போகிறேன் என்பதால் நான் உன்னை முதல் எட்டு இடங்களுக்கு அனுப்ப முடிந்தால் அது சிறந்ததாச்சே என்றாள். ஆனால் லாங் ஹாவோச்சன் இன்னும் ஏதோ சொல்ல விரும்பினான். ஆனால் லீ ஷின் உடனடியாக அவனை இடைமறித்தாள். முட்டாள், ஆனால் என்ன இருக்கிறது? நான்காம் நிலையில் இருக்கும் நான் ஐந்தாம் நிலையில் இருக்கும் உன்னை வெல்ல முடியும் என்று உண்மையிலேயே நினைக்கிறாயா? அல்லது என் ரோஸ் அந்த சிறிய வினோதமான ஹாவ்யூவை அவன் பரிணாம வளர்ச்சிக்குப் பிறகு வெல்ல முடியும் என்று நினைக்கிறாயா? மற்ற போட்டியாளர்கள் ஏற்கனவே ஓய்வு அறைக்கு திரும்பிவிட்டனர். ஆனால் கையேர் இன்னும் லாங் ஹாவோச்செனின் பக்கத்தில் நின்று அக்கா தம்பியின் உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்தாள்.
க்ளூக் மௌம், முதல் போட்டியில் நீ இல்லை, இல்லையா? பக்கத்திலிருந்து சற்று அமைதியான குரல் கேட்டது. லாங் ஹாவோச்செனும் லீ ஷினும் திரும்பி பார்த்தனர். யாங் வென்ஷாவோ மற்றும் ஒரு பெண் சம்மனர் அவர்களை விசித்திரமான தோற்றத்துடன் பார்த்தனர். இவர்கள்தான் தங்கள் உடலில் மிகவும் மங்கலான ஒளியை பெற்றிருந்தனர். அந்த பெண் சம்மனர் ஒரு மாய அங்கியையும் ஒரு கோலையும் அணிந்திருந்தார். தற்போது அவள் தலையை குனிந்திருந்தாள், அதனால் அவளது முகத்தை தெளிவாக பார்க்க முடியவில்லை. ஓ, மன்னிக்கவும். லாங் ஹாவோச்சன் அவர்களை பார்த்து தலையசைத்துவிட்டு லீ ஷின் மற்றும் கையேருடன் அவசரமாக ஓய்வு அறைக்கு திரும்பினான். அவர்களை அடையாளம் கண்ட யாங் வென்ஷாவோ அமைதியாக இருந்தார். குறைந்தபட்சம் அவன் லாங் ஹாவோச்சனையோ அல்லது கையேரையோ தனது முதல் எதிரியாக தேர்ந்தெடுக்கவில்லை. அவன் முன்பு போல் அவளது நிழலால் அவ்வளவாக பாதிக்கப்படவில்லை என்றாலும் இந்த இரண்டு எதிரிகளும்தான் அவனுக்கு சமாளிக்க மிகவும் கடினமானவர்கள். கையேர், உன் எதிரி யார்? லீ ஷின் லாங் ஹாவோச்சனின் பக்கத்தில் இருந்த கையேரிடம் கேட்டாள். கையேர் தலையை அசைத்து, என்னால் பார்க்க முடியாது, அதனால் எனக்கு தெரியாது என்றாள். அவளது வார்த்தைகளைக் கேட்ட லாங் ஹாவோச்சனுக்கு உடனடியாக ஒரு வலுவான குற்ற உணர்ச்சி ஏற்பட்டது. அவன் அவளை இவ்வளவு காலம் பார்த்து கொண்டிருந்தான், ஆனால் அவளால் பார்க்க முடியாது என்பதை மறந்துவிட்டான். வருத்தத்துடன் அவன் அவளது சிறிய கையை பிடித்து, கவலைப்படாதே, நான் ஒரு ஊழியரிடம் கேட்பேன் என்றான். லாங் ஹாவோச்சென் ஊழியரிடம் கேட்கச் சென்றபோது முதல் பதினாறு லிருந்து முதல் எட்டு இக்கு செல்லும் முதல் போட்டி தொடங்கியது. முன்பு போலவே யாங் வென்ஷாவோ தனது துணையை வரவழைக்கவில்லை. ஒரு ஜோடி கனமான வாள்களை ஏந்தி ஒரு மின்னலைப் போல எதிரி சம்மனரை நோக்கி விரைந்தான். ஒரு நைட் மற்றும் ஒரு சம்மனருக்கு இடையிலான போட்டியில் இரு தரப்பினரும் ஐம்பது மீட்டர் தொலைவில் இருந்தனர். யாங் வென்ஷாவோவின் எதிரி ஒரு பச்சை நிற கோலை பிடித்துக்கொண்டு வேகமாக உச்சாடனம் செய்தாள். அதே நேரத்தில் அவள் அசையாமல் இருக்கவில்லை, வேகமாக பின்வாங்கினாள். யாங் வென்ஷாவோவின் தாக்குதல் மிகவும் வேகமாக இருந்தது. ஆனால் அப்படியிருந்தும் அவன் இருபது மீட்டர் தொலைவை அடைந்தபோது பெண் சம்மனர் ஏற்கனவே தனது முதல் அழைப்பை முடித்திருந்தார். அவளது கோலின் உச்சியிலிருந்து ஒரு பச்சை நிற ஒளி வெளியேறி அடுத்த நொடியில் தரையில் விழுந்தது. அதன்படி ஒரு பச்சை நிற ஒளிவட்டம் தோன்றியது, சுற்றிலும் அலைகளை வெளியேற்றியது. உடனடியாக ஒரு தடித்த கொடி தரையிலிருந்து வெளிவந்து உடனடியாக முன்னோக்கி பரவியது. இவள் ஒரு தாவர சம்மனர். இந்த தருணத்தில் யாங் வென்ஷாவோ அந்த தாவரத்துடன் மோத விரும்பவில்லை என்றால் அவன் சுற்றிச் செல்ல வேண்டியிருக்கும். இயல்பாகவே யாங் வென்ஷாவோ அத்தகைய தேர்வை செய்யவில்லை. பெருமையுடனும் உறுதியுடனும் முன்னோக்கிச் சென்று அவனது இரண்டு கனமான வாள்கள் தங்க ஒளியுடன் ஜொலித்தன.
தன் வேகத்தை மேலும் அதிகரித்து அவன் தன் தாக்குதல் திறனை முன் பாய்ச்சல் ஆக மாற்றினான். இரண்டு வாள்களையும் தன் கைகளில் அசைத்து ஒரே நேரத்தில் இரண்டு ஒளி முட்கள் ஏவி மெதுவாக தரையிலிருந்து குதித்தான். அந்த கொடி கடினமானதாகவும் நீடித்ததாகவும் இருந்தாலும் இந்த ஒளி முட்கள் முன்னால் அது நம்ப முடியாத அளவிற்கு பலவீனமாகத் தோன்றியது. உடனடியாக ஒன்றுமில்லாமல் மாறியது. யாங் வென்ஷாவோவின் வீரம் சந்தேகத்திற்கு இடமின்றி அந்த நேரத்தில் வெளிப்பட்டது. அந்த கொடி கூட்டத்திற்குள் தைரியமாக விரைந்து எந்த திறனையும் பயன்படுத்தாமல் அவன் இந்த கனமான வாள்களை அசைத்து காற்று மற்றும் மழை போல அவற்றை கடந்து சென்றான். உடனடியாக எந்த கொடியையும் முறுக்கி உடைத்தான். அவனது வேகம் சற்று குறைந்தது. ஆனால் இந்த தடுக்க முடியாத சக்தி எந்த தடையும் இன்றி இந்த கொடிகள் வழியாகச் சென்றது. இந்த தருணத்தில் எதிர் பெண் சம்மனர் தனது இரண்டாவது அழைப்பு மந்திரத்தை முடித்திருந்தார். யாங் வென்ஷாவோவின் தாக்குதலுக்கு முன்னால் இந்த சம்மனர் சிறிதும் பீதியடையவில்லை. இந்த முறை ஒரு அடர் பச்சை நிற அலை போன்ற ஒளி தோன்றியது. உடனடியாக அகன்ற முட்கள் தரையிலிருந்து வெளிவந்தன. அவை யாங் வென்ஷாவோவின் பாதையை தடுப்பதுடன் அவனை நோக்கி மறைமுக தாக்குதல்களையும் தொடுத்தன. ஒரு பெரிய சத்தம் கேட்டது. யாங் வென்ஷாவோவின் பாயும் உருவம் திடீரென நின்றது. இந்த எண்ணற்ற முட்கள் கொடிகளை விட மெல்லியதாக இருந்தாலும் இரும்பை போல் கடினமாக இருந்தன. முன்பை போலவே யாங் வென்ஷாவோவின் வாள்களின் தாக்குதல்களை எதிர்த்து போராட வழி இல்லை என்றாலும் அவன் முன் பாய்ச்சல் மூலம் இனி முன்னோக்கி பாய முடியாது. மேலும் ஒவ்வொரு அடியையும் கவனமாக பார்த்து எடுத்து வைக்க வேண்டியிருந்தது. அந்த நேரத்தில் லாங் ஹாவோச்சன் ஏற்கனவே ஊழியரிடம் விசாரித்து கையேரின் எதிரி மற்றொரு சம்மனர் என்பதை உறுதிப்படுத்தினான். அவனது கவனம் உடனடியாக இந்த போட்டியால் ஈர்க்கப்பட்டது. சம்மனர்கள் லாங் ஹாவோச்சனுக்கு அறிமுகமில்லாத ஒரு தொழிலாக இருந்தது. அவன் இதுவரை பார்த்த சம்மனர்கள் சண்டைகளில் சென் யிங்கேர் மற்றும் அவளது கிரியேச்சர் சம்மனிங் கேட் சண்டைகள் மட்டுமே. ஆனால் யாங் வென்ஷாவோவின் எதிரி இந்த சென் யிங் எரை விட மிகவும் நம்பகமானவள். அடுத்தடுத்து இரண்டு அழைப்பு மந்திரங்களை அத்தகைய வேகத்தில் தொடுத்திருந்தாள். டங். ஆனால் இந்த தருணத்தில் யாங் வென்ஷாவோவின் கால்கள் திடீரென முழுமையாக நின்றன. ஒரு வலுவான அடி கேட்டது. அவனது உடல் சற்று அசைந்தது. எதிர்பாராத விதமாக அசையாமல் ஆனது. லாங் ஹாவோச்சனின் பார்வை மிகவும் நன்றாக இருந்தது. அதனால் ஒரு அடி நீளமுள்ள சிவப்பு முள் யாங் வென்ஷாவோவை நோக்கி வீசப்பட்டது. வெளிப்படையாக அவனை ஆச்சரியப்படுத்தும் வகையில் தாக்கியது என்பதை அவன் தெளிவாக பார்க்க முடிந்தது. ஓய்வு அறையின் முன் இருந்ததால் லாங் ஹாவோச்சன் இந்த சம்மனர் முன்பை போலவே முட்களும் தட்டைகளும் நிறைந்த ஒரு இடத்தில் அவற்றால் பாதுகாக்கப்பட்டு பின்வாங்குவதைக் கண்டான். அவளது பக்கத்தில் ஒரு மனிதனின் உயரமுள்ள ஒரு அற்புதமான தாவரம் நின்று கொண்டிருந்தது. இந்த தாவரத்தின் முழு உடலும் முட்களால் ஆனது. மேலும் மேலே ஒரு பெரிய மலர் இருந்தது.
இந்த சிவப்பு நிற முட்கள் முன்பு அதிலிருந்துதான் வெளிவந்தன. லாங் ஹாவோச்சென் யாங் வென்ஷாவோவின் பலத்தை தெளிவாக அறிந்திருந்தான். ஒரு முள் அவனை பின்னுக்குத் தள்ள முடிந்தால் அது எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதை அவன் எளிதாக கற்பனை செய்ய முடிந்தது. லாங் ஹாவோச்சென் இந்த காட்சியில் கவனம் செலுத்தினான். அந்த மர்மமான தாவரம் கடுமையாக நடுங்கியதைக் கண்டான். பின்னர் அது வேகமாக அடர் சிவப்பு நிற முட்களை உருவாக்கி, அவற்றை ஒன்று திரட்டி, ஒரு அடி நீளமுள்ள ஊசியாக மாற்றி, அதை யாங் வென்ஷாவோவை நோக்கி ஆக்ரோஷமாக வீசியது. அடேங்கப்பா! தாவர அழைப்புகளை இப்படியும் பயன்படுத்தலாமா? லாங் ஹாவோச்சன் அறியாமலேயே தன் கண்களை அகலமாக திறந்தான். டங்! மீண்டும் ஒரு மோதல் சத்தம் திடீரென கேட்டது. யாங் வென்ஷாவோவை மீண்டும் ஒருமுறை தடுத்தபோது, சுற்றியுள்ள இரும்பு போன்ற முட்களும் தட்டைகளும் அவனை எல்லா திசைகளிலிருந்தும் நெருங்கின. அதை பார்த்தால், இந்த சம்மனர் தற்போது அனுகூலமான நிலையில் இருந்தார். அந்த பெண் சம்மனரின் உச்சாடனங்கள் சற்றும் நிற்கவில்லை. அவளது பக்கத்தில் ஒரு தாவரக் கொடி படிப்படியாக வளர்ந்தது. அது முற்றிலும் பிரம்மாண்டமாக ஆனது. முந்தைய முள்பூ தாவரத்தை விட பல மடங்கு பெரியது. அவை யாங் வென்ஷாவோவை எப்படி தாக்க வேண்டும் என்பது தெரியவில்லை. அவை மெதுவாக வளைந்து, ஒரே நேரத்தில் அதிவேகமாக தங்களை வீசிக்கொண்டன. இந்த கொடியில் உள்ள ஒவ்வொரு பச்சை விதையும் மூன்று பெரிய மனித தலைகள் அளவு இருந்தது. அவை யாங் வென்ஷாவோ மீது மோதப் போகின்றன.